இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம சொரக்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். அது என்னோடய ஸ்டைலில் பண்ண போகிறேன். செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ଆଜି ଲାଉ ଏନା ଟିକେ ସେମି ଗ୍ରେଭି ଟାଇପ୍ରେ ଡାଲି ପକେଇକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୋର ଷ୍ଟାଇଲ୍ରେ। ଆପଣ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ରହିବ। கொஞ்சமாக பாசிப்பருப்பு இருக்குல்ல, அது நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு மட்டும் எடுத்தால் போதும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு அது ஒரு 2-3 விசில் விடணும். இதில் வந்து நம்ம பச்சை வேர்க்கடலையும் வந்துட்டு வறுத்துட்டு அதை தோல் எடுத்துகிட்டு யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வறுத்து போட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். பாக்கெட்டில் இருக்கிறது யூஸ் பண்ணுறத விட இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ବାଦାମ ଏନା ଏ ଭିତରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ଫ୍ରେଶ୍ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ୟୁଜ୍ କରିବ ତ ଭଲ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଗ ଡାଲି ବି ଟିକେ ନା 3-4 விசில் ଛାଡ଼ିକି ଏ ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସାଙ୍ଗରେ ଗାର୍ଲିକ୍ ଟିକେ ରସୁଣ ଚୋପା ସାଙ୍ଗରେ ସିଝିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயம் பூண்டு கட் பண்ணி, பூண்டு வந்து தோலோடு இடித்து போடணும், அதுதான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு। ଏ ବାଦାମ ନା ବାବା 1 hour maximum ସିମ୍ରେ ରଖିକି ଧୀରେ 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 ଗାଁରେ ଫ୍ରାଏ କରିବ। ମୁଁ ପଚାରିବ ମୁଁ କରୁଛି ବାବା କହିବା ଟାଇମ୍ରେ ବି ନାଇଁ ନାଇଁ ଏ କେମିତି ଫ୍ରାଏ କରିବ ତୁମେ ଜାଣିନାହିଁ କହିକି ବାବା ଧୀରେ ସିମ୍ରେ ରଖିକି ଫ୍ରାଏ କରିବ। ମୁଁ ବି ସେମିତି ଫ୍ରାଏ କରୁଛି। ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ମୋ ମନରେ ଗୋଟେ କଥା ଆସିଲା, ତୁ କେତେ ବି ଭଲ ଫ୍ରାଏ କରିକି ରଖିବ, ଲାଷ୍ଟରେ ଖାଇବ ଲୋକ ଏଇଟା ଖାଇକି ଆଉ ଟିକେ ବେଶୀ ସିଝିଗଲା, ଆଉ ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଏମିତି ଆମକୁ କମେଣ୍ଟ ମାରିବ ଲୋକ ବେଶୀ ଲୋକ ରହିବ। ଆମେ କେତେ ମେହନତରେ କାମ କରୁଛୁ ସେଇଟା କାହାକୁ ଜାଣିପାରିବନି। எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம் போடணும். ତେଲ ରଖିକି ଟିକେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ସୋରିଷ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର, ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଜିରା ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। நம்ம எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் வீட்டில் பூண்டு வந்து அப்படியே இடித்து போடணும். நம்ம எவ்வளோ தான் வீட்டில் வேலை பார்த்தாலும் நீ என்ன வேலை பார்க்குறன்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆமாம், நம்ம இவ்வளோ வேலை பார்க்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக யோசிக்கிறதுக்கு ரொம்ப கம்மி பேர். வெங்காயம் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். ରସୁଣ ଚୋପା ସାଙ୍ଗରେ ଛେଚିକି ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଆମ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ବେଶୀ କମ୍ ପକାଇବ, ସେଇଟା ପାଇଁ କେତେ ଲୁଣ ଦରକାର ସେ ଅନୁସାରେ ଲଙ୍କା ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଲୁଣ ପକେଇ ଦେଉଛି ମୁଁ ପିଆଜ ଜଲ୍ଦି ସିଝିବା ପାଇଁ। நம்ம மிளகாத்தூள் வந்து கம்மியாக தான் போட போகிறோம். அதனால் பச்சை மிளகா வந்து ஒரு 2-3 எக்ஸ்ட்ரா போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகாவும் சேர்ப்போம். இதில் வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணோம். பூண்டு நம்ம தோலோடு போட்டோம்னா அதோட டேஸ்ட்டே கொஞ்சம் ஜாஸ்தியாக நல்லாயிருக்கும், அதோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். சுரக்காய் வந்து ரொம்ப நல்லது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு. நீர் சத்து ஜாஸ்தியாக இருக்கிறதால சுரக்காய் வந்து டெய்லி சாப்பிட்டோம்னா கூட நல்லதுதான். பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இப்போ தனியாக இதை ஃப்ரை பண்ணி இல்லை ஏதாவது ஒரு கூட்டு மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. இது நம்ம பருப்பு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது இது டால் மாதிரி நினச்சி சாப்பிட்ருவாங்க வெஜிடபிள்.
எந்த வெஜிடபிள் மேக்ஸிமம் டால் கூட மிக்ஸ் பண்ண முடியுமோ அது அவ்வளோ குழைய வேக வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு கொடுத்தா நல்லது பசங்களுக்கு. ଆଉ ஏன்னா ଆମ ଆଲୁଗଡା ଲାଉ ଫ୍ରାଏ କରିକି ଦେବ ତ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ପାଉନାହାନ୍ତି। ஏன்னா ବେଶୀ ଭଲ ୱାଟର କଣ୍ଟେଣ୍ଟ ବେଶୀ ଅଛି ନା, ଏ ଲାଉ ଖାଇବ ତ ୱେଟ୍ ଲସ୍ କରିବା ଲୋକକୁ ବି ବେଶୀ ବେନିଫିଟ୍। ବାଦାମ ନା ମୁଁ ଫ୍ରାଏ କରିକି ଚୋପା ଛାଡ଼ିକି ଏବେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ପକେଇ ଦେଉଛି। ଏ ଟେଷ୍ଟ ଏନା ବଢ଼ିଆ ରହିବ ଆମ ତରକାରୀ ଖାଇବା ଟାଇମ୍ରେ। வேர்க்கடலை இப்போ வறுத்து தோல் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்கேன். அது வந்து ஆல்ரெடி வறுத்ததால ரொம்ப வறுக்க வேணாம். பருப்பும் வந்து ஆல்ரெடி 3-4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் நம்ம தேங்காய் பாலும் சேர்ப்போம். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி அதை பால் எடுத்து வச்சுட்டு தனியாக வச்சுட்டு போனாவே கரெக்டாக இருக்கும். ଏ ଭିତରେ ମୁଁ ନଡ଼ିଆର ଜୁସ୍ ବି ମିକ୍ସ କରିବ। ଲାଉ ଏନା ସ୍କୋୟାର ଟାଇପ୍ର କଟ୍ କରିକି ରଖୁଛି। ସେ ମଞ୍ଜି ସବୁ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ପକେଇକି ବୋଲ ଟିକେ ହଳଦୀ ପକେଇକି ଏ ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ସିମ୍ ରଖିକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। சுரக்காக்கு நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க வேணாம். ஆல்ரெடி அதுலேயே வாட்டர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதால அது ஸ்கொயர் டைப்பில் தான், ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல் கட் பண்ணாவே உள்ளே இருக்கிற விதெல்லாம் எடுக்க வேணாம். அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா வேர்க்கடலை வந்து இதில் நல்லா வெந்துடும். அந்த கிறிஸ்பியாக இருக்காது. அந்த வெந்ததால தான் அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சாஃப்டாகிடும், ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் போடுறதால. உப்பு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சிடணும். ஒரிசால வந்து இந்த லவ் வந்து ஃப்ரைடே அந்த டைமில், தேர்ஸ்டே எல்லாம் நான் ஃபாஸ்டிங் இருக்கிற டைமில் இந்த வெஜிடபிள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பீகாரில் வந்து இதை செய்வாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டில் வந்து ஒவ்வொன்று ஒரு ஒரு வெஜிடபிள் இன்னைக்கு இது செய்யக்கூடாது. எங்களதுல வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு வியாழக்கிழமை வந்து பாவக்காய் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அம்மா. அதுக்கப்புறம் நெருப்பில் சுடுறது எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அம்மான்னு சொல்கிறது வந்து எங்கள் மாமியார். ஏன்னா எங்கள் அம்மா வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அதனால அவங்கள பற்றி மேக்ஸிமம் இப்போ அம்மான்னு சொல்கிறது எல்லாமே வந்து நான் எங்கள் மாமியாரை தான் அப்படி சொல்வேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு வேக வைக்கணும். ଆଉ ହଳଦୀ ପକେଇକି ମୁଁ ମା ମା କହୁଛୁ ନା, ସେ କଥା ମୁଁ ଶାଶୁ ମାଙ୍କର ବୋଉକୁ ମୁଁ ମା କହିବ, ମୋର ମା ନାହିଁ ଦୁନିଆରେ। ବୋଉକୁ ମୁଁ ମା ମା ତାମିଲରେ କହିବା ଟାଇମ୍ରେ அம்மா அம்மா କହିବ ନା, ସେଇଟା ମୁଁ ବୋହୂଙ୍କୁ ସେମିତି ମା ମା କହୁଛନ୍ତି। ଏସବୁ ନା ଓଡ଼ିଆର ଷ୍ଟାଇଲ୍ ସବୁ ରୋଷେଇ କ'ଣ କ'ଣ କରିବ, କ'ଣ କେମିତି କରିବ ସବୁ ନା ବୋଉ ମୋତେ କହୁଛନ୍ତି ନା, ସେଇଟା ଶୁଣିକି ମୁଁ କରୁଛି। ସେ କଥା ମୁଁ ତାମିଲରେ କହୁଛି। ଆମ ଗୁରୁବାରରେ ବାଇଗଣ ପଡ଼ିବ ନାହିଁ ଆଉ କରିଲା କରିବ ନାହିଁ ନା, ସେ ସବୁ ମୁଁ ତାମିଲରେ କହୁଛନ୍ତି ତାମିଲ ଲୋକ ଜାଣିବା ପାଇଁ। இது நல்லா வெந்துடுச்சு. வெந்துட்ட உடனே தக்காளி வந்து வெறும் ஜூஸ் மட்டும் கொஞ்சம் போட்டால் போதும். அது ரொம்ப பழுத்துட்டு இருந்ததால் நான் வெறும் ஜூஸ் மட்டும் போட்டிருக்கேன். அது இந்த தக்காளி ஜூஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை கிரைண்ட் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணுவேன், தூக்கி போட்டுற மாட்டேன். ଲାଉ ବୋଲ ସିଝିଗଲା, ସେ ଟାଇମ୍ରେ ଟମାଟର ବୋଲ ପାଚିକି ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ଖାଲି ଜୁସ୍ ପକେଇ ଦେଇଛି।
ସେ ଜୁସ୍ ପକେଇକି ସେ ସବୁ ନା ଫିଙ୍ଗିବ ନାହିଁ, ବାକି ସବୁ ରଖିକି ଆଉ ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରିବ। எல்லாம் வெந்துடுச்சு நல்லா. இந்த டைமில் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியும் பருப்பும் எடுத்து இது கூட சேர்க்கணும். ଭଲ ସିଝିଗଲା। ଏ ଟାଇମ୍ରେ ଡାଲି ଏନା ମୁଁ ଟିକେ ଡାଲି ପକେଇ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ଲାଉ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ଡାଲିରେ ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି, ଲାଉର ବି ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି, ସେଇଠି କରେକ୍ଟରେ ଇକ୍ୱାଲ୍ରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଡାଲି ସବୁ ମିକ୍ସ କରିକି ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। பருப்பு போட்ட உடனே ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகா பொடியும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் தனியா பவுட்ரு போடணும், வேறு எதுவும் போட வேணாம். காரத்துக்காக இல்லை. நீங்கள் நிறைய மிளகாத்தூள் போட்டிங்கன்னா இந்த கிரேவியோட கலர் கொஞ்சம் வேறு மாதிரி ஆகிடும். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். கொஞ்சமாக மிளகா பவுட்ரு போட்டுட்டு கொஞ்சம் ஜீரக தனியா பவுட்ரு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெந்துட்டோடனே சைட் பை சைடில் தேங்காய், நான் எவ்வளோ தேங்காய் தான் அரைச்சி வச்சுருக்கேன், அதோட ஜூஸ் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை வந்து இது கூட மிக்ஸ் பண்ண போகிறேன். நொடியானா ମୁଁ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି, ସେ ଫିଲ୍ଟର କରିକି ଖାଲି ସେ ଜୁସ୍ ମିକ୍ସ କରିବ, ଭଲ ରହିବ ଟେଷ୍ଟ। ସେଇଟା ପାଇଁ ନଡ଼ିଆ ପକେଇକି ବେଶୀ ଟାଇମ୍ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ଫିର୍ ବି 10 ମିନିଟ୍ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବ ତ ଭଲ ରହିବ। ଆଉ ଲାଉ ଡାଲି ବେଶୀ ସିଝିଗଲା, ଏ ଟାଇମ୍ରେ ନଡ଼ିଆର ପାଣି ଆମେ ମିକ୍ସ କରିଦେବ। ନଡ଼ିଆ ପାଣିରେ ମିକ୍ସ କରିବା ପହଲେ ନା ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା ଲଙ୍କା, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ମିର୍ଚି ପାଉଡ଼ର ପକେଇ ଦେଇଛି। ରାଗ ଟିକେ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ନଡ଼ିଆ ପାଣି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ କରେକ୍ଟ ରହିବ। ଆଉ ରାଗ ନାଇଁ ରହିବା ଟାଇମ୍ରେ ନଡ଼ିଆ ପାଣି ଅଲରେଡ଼ି ମିଠା ରହିବ, ନଡ଼ିଆ ଜୁସ୍ ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ଟିକେ ମିଠା ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଆମ କରିବା ଷ୍ଟାର୍ଟିଂରେ ଟିକେ ରାଗ ବେଶୀ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଡାଲି ପାଣି ମିକ୍ସ କରିକି ଟିକେ ଟାଇମ୍ ଏନା ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଆମେ ବନ୍ଦ କରିକି ଧନିଆ ପତ୍ର ଟିକେ ପକେଇକି ସର୍ଭ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଏ ଡାଲି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆଉ ରୋଟି ସାଙ୍ଗରେ, ଚପାତି ସାଙ୍ଗରେ ବି ସାଇଡ୍ ଡିଶ୍ ଭଲ ରହିବ। ଆଉ ଡାଲି ମୁଗ ଡାଲି ଏନା ଆମ ଗାଉନ ଡାଲି ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ମୁଁ ଦୋକାନରେ କିଣୁଛି ନା, ସେ ଡାଲି ୟୁଜ୍ କରୁଛି। ଗାଉନ ଡାଲି ୟୁଜ୍ କରିବ ତ ଆଉ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ରୋଷେଇ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। நான் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டிஷ் ஃபேவரட்டான டிஷ்ஷுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸிமம் அதை என்னோடய ஸ்டைலில் செய்ய தெரிஞ்சால் நான் அதுவும் செஞ்சு காட்டுறேன். ଆପଣମାନଙ୍କୁ କ'ଣ ଡିଶ୍ ଫେଭରେଟ୍ ଡିଶ୍ ନା, ସେଇଟା କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ। ସେ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ମୋତେ ଜାଣିବ ତ ସେଇଟା ବି ମୁଁ କରିବା ପାଇଁ ଚେଷ୍ଟା କରୁଛି। Thank you so much.